நகை வந்து நம்ம பொதுவாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு வாங்குவோம், சேர்த்து வைப்போம், அவங்களுக்கு கல்யாணத்துக்கு போடுவோம். அவசர அர்ஜென்ட்டுக்கு யாருக்கிட்டேயும் போய் கேட்க மாட்டோம், நம்ம வச்சு வாங்கிப்போம், நம்மளுக்கு சௌகரியமாக இருக்கும். அதுக்கு தான் மெயினாக நகை வாங்குறது, வேறு எதுக்குமே கிடையாது. என்கிட்ட இவ்வளோ நகை இருக்குதுன்னு காட்டணும்னு அவசியமே இல்லை. இப்போல்லாம் கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸு ஒரு ஆரம் போடுவாங்க, ஏதோ வளையல் போடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இடுப்பு வரைக்கும் புடவை ஜாக்கெட்டு கூட தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரிலாம் நகை போட்டு காட்டுறாங்க. அவங்க குழந்தைக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க வாங்கி கொடுக்குறாங்க, தப்பு கிடையாது. அது வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போங்க, எல்லாருக்கிட்டையும் காட்டுங்க, அதில் தப்பு இல்லை. கல்யாணத்தில் போடுறீங்க, அந்த கல்யாணத்தை பார்த்துட்டு எவ்வளோ பேர் நம்ம மருமகளும் இப்படி வரணும்னு ஆசைப்படுவாங்க. மினிமம் கிளாஸுக்காரவங்கெல்லாம் இவ்வளோ நகைக்கு எங்கே போவாங்க? 10 பவுனு 20 பவுனு இப்போ விற்கிற விலைவாசியில் வாங்குறதே பெரிய கஷ்டம். அதுவே எப்படி வாங்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன பண்ணுறது, பாவம். இப்படி பவுனு விலை ஏறினே போதும். அப்போல்லாம் வாயை கட்டி வயிற்றை கட்டி வாங்கினேன், சீட்டு கட்டி வாங்கினேன்னு சொல்லுவாங்க. இப்போ சீட்டு கட்டினாலும் அந்த மாதிரி நகை வாங்க முடியாது, வாயை கட்டினாலும் வாங்க முடியாது, வயிற்றை கட்டினாலும் வாங்க முடியாது. அப்படி விலைவாசி ஏறி போயிருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரிலாம் நகையை அப்படியே அப்பிக்கிட்டு அப்பிக்கிட்டு போட்டு காமிச்சிங்கன்னா அந்த ஏழ்மைப்பட்ட குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுங்க? அதெல்லாம் பார்த்தாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி வாங்குறதுக்கு நம்ம அம்மா அப்பா வாங்கி கொடுக்க மாட்டாங்களே, நம்ம இப்படி பிறந்திருக்கோமே, நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு நிச்சயமாக நினைப்பாங்க. அதனால் இந்த மாதிரி நகையை வாங்கி போட்டு நீங்கள் வெளியே காட்டணும்னு அவசியமே இல்லை. அதாவது அப்போல்லாம் சொல்லுவாங்க, குழந்தை குட்டி கூட அவசரத்துக்கு உதவாது, ஆனால் நகை வந்து நம்மளுக்கு எப்போவுமே உதவும். யார்கிட்டையும் போய் கையேந்தி நம்ம பிழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நகை வச்சுருந்தா அதை வச்சு கடன் அடைக்கலாம், வீடு கட்டலாம், எல்லாத்துக்குமே நல்ல யூஸ். உடம்பு சரியில்லாதப்போ நகையை வச்சு வைத்தியம் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லது. நகை இருந்தால் நல்லது. அது எல்லாத்தையுமே வெளியே காட்டணும்னு அவசியம் இல்லை. தயவு செய்து அப்படி அப்பிக்கிட்டு கல்யாணத்தில் வந்து நிற்கணும்னு அவசியம் இல்லை.